புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வேரிதாஸ் நேயர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? குடும்பம் என்ற இந்த பகுதிகள் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நானும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இளா ஜெய தங்கம். எல்லாருமே நம்ம குடும்பத்துல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா ஏதாவது ஒரு சங்கடங்கள், கவலைகள் இதை நாம் எதிர்கொள்ளும் போது நம்மளுடைய மனம் மிகவும் வலிக்கின்றது. கஷ்டமான சூழ்நிலையை நாம சந்திக்கிறோம். ஒரு பிரச்சனையை நாம எப்படி எதிர்கொள்கின்றோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன குட்டி கதை வழியாக உங்களுடன் நான் கலந்துரையாடுவதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். வாருங்கள், இந்த கதை பகுதிக்குள் நுழையலாம். டிங்கோ அப்படிங்கிற ஒரு கழுதை ஒரு நாள் ரொம்பவே சோகமா கால் தாங்கி தாங்கி அப்படியே நடந்து வருது. உடனே அதோடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொல்றாங்க, சீக்கு மிக்கு அவங்க வந்து என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி நடந்து வர அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் என்ன நடந்ததுன்னா, நான் வந்து ரொம்ப கடினமா கஷ்டப்பட்டு அந்த வண்ணான் கிட்ட நான் உழைக்கிறேன், இருந்த போதும் அந்த வண்ணான் வந்து என்னை அவ்வப்போது அடிச்சிட்டே இருக்காரு. இப்போ வந்து என்னுடைய காலில் ரொம்ப அடிச்சதுனால கால் உடைந்து விட்டது அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்யுது. இவங்க நண்பர்கள் எல்லாருமே பல பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கழுதையினுடைய செயல்பாடுகளை பார்த்துருக்காங்க. அது கஷ்டமா உழைக்கும், இருந்தாலும் அந்த வண்ணான் வந்து இன்னும் நிறையா சுமையை தூக்கணும், வேகமா நடக்கணும்னு அப்பப்ப அடிக்கிறத மற்ற நண்பர்களும் தூரமா நின்று வேடிக்கை பார்த்து மனம் நொந்து போவார்கள். இப்ப அது ரொம்பவே கஷ்டத்துல இருக்குது அந்த டிங்கோ. இப்ப இந்த நேரத்துல என்ன பண்ணுதுன்னா, மிக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுது. பேசாம அவனை நல்ல ஒரு உத உதச்சு நல்ல ரெண்டு திட்டு திட்டிட்டு வந்துரு அப்படின்னு அவனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுது. அப்ப சீக்கோ சொல்லுது, ஏ என்ன இப்படி சொல்ற, வேணாம் வேணாம், பேசாம நீ இந்த வேலையை விட்டுரு, விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு நல்ல வேலை தேடி போ, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணு, ஒரு தொழில் செய் அப்படின்னு சொல்றாங்க.
உடனே அதற்கு அந்த டிங்கு சொல்லுது, நான் வேலையை விட்டுட்டா பணம் எப்படி சம்பாதிக்கிறது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுது. உடனே அதுக்கு அந்த சிக்கு சொல்லுது, பணம் பணம்னு மட்டும் நினைக்காத, உன்னை போல நல்ல உழைப்பாளிகளை அவர் இழந்துட்டாருன்னு நினைச்சுக்கோ. இது உதாரணத்துக்கு ஒரு குட்டி கதை வந்து நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இப்படித்தான் நகரத்துல ஒரு பெரிய முதலாளி ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு எப்ப பார்த்தாலும் பணம் சம்பாதிப்பது மட்டுமே நோக்கமா இருந்துச்சு. அதனால நல்ல உழைக்கக்கூடிய திறமையான தொழிலாளர்களை தக்க வைத்துக்கொள்ள அவர் விரும்பல. யாரு கம்மியான சம்பளத்துக்கு ஒத்துக்கிறாங்களோ அவங்கள வச்சுட்டு ஓட்டிட்டு இருந்தாரு. ஒரு தடவை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய தொழிலாளி ஒருத்தர் வந்து ரொம்பவே கொஞ்சம் அறிவிலியா இருக்கக்கூடியவர். அவர்கிட்ட சொல்றாரு, ஒரு பெரிய டேங்கர் லாரி, அதுல உள்ள சரக்குகளை குறிப்பிட்ட இடத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. அந்த நேரத்துல அந்த தொழிலாளி வந்து அந்த முதலாளி கிட்ட கேட்கிறாரு, எப்ப பார்த்தாலும் நீங்க பிஸியா ஓடிட்டே இருக்கீங்களே, எப்படி இப்படி அப்படின்னு. உடனே அதுக்கு அவர் சொல்றாரு, பணத்தை பார்த்தா பணம் சம்பாதிக்கணும், பணத்தின் பின்னாடி நான் ஓடிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அந்த வாழ்க்கையில உயர்ந்தவங்களா பெரிய பதவியில ஜொலிக்க முடியும் அப்படின்னு அந்த முதலாளி அவருக்கு அட்வைஸ் பண்றாரு. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அந்த தொழிலாளி என்ன பண்றாரு, அந்த சரக்குகளை ஏற்றி கொண்டு போயிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தா மாலை நேரம் வந்து, மாலை நேரத்துல அந்த முதலாளிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்ன, உங்களுடைய சரக்குகள் குறித்த நேரத்துக்கு வரல, அதனால நாங்க உங்களதை கேன்சல் பண்ணிட்டோம், வேற ஒருத்தங்கள்ட்டேருந்து வாங்கிட்டோம், அதனால நீங்க உங்க சரக்குகளை இனிமே கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதலாளிக்கு ஒரு பெருத்த நஷ்டம். என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இவரை தொலைவுல தொடர்பு கொண்டு அலுவலகத்துக்கு வர சொல்லி அந்த தொழிலாளிகிட்ட கேட்குறாரு, என்னப்பா ஆச்சு, நான் காலையிலே உனக்கு சரக்கெல்லாம் அமுச்சு விட்டேன், ஏன் போய் கொடுக்கல அப்படின்னு. நீங்க தானே சொன்னீங்க பணத்துக்கு பின்னாடி ஓடணும்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா பேங்க்ல பணத்தை ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு டேங்கர் லாரி ஃபுல்லாக பணத்தை எடுத்துகிட்டு போனாங்க. அதை பார்த்த உடனே நான் அந்த சரக்கு லாரியை நிப்பாட்டிட்டு அது பின்னாடி ஓட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போதான் அந்த முதலாளிக்கு புத்தி வந்துச்சாமா. ஆகா, நம்ம எத்தனையோ திறமையான நல்ல தகுதி வாய்ந்த தொழிலாளிகளை இழந்து விட்டோம் பணத்தை நம்பி, பணத்திற்காக. இப்படிப்பட்டவர்னால இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய இழப்பை சந்தித்து விட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டாராம். அப்படின்னு இந்த கதையை சிக்கு வந்து டிங்கு கிட்ட சொல்லிட்டு, நீ நீ வந்து வேலைக்கு போகலன்னா உன்னால உங்க முதலாளிக்கு தான் நஷ்டம். ஏன்னா உன்கிட்ட உழைக்கக்கூடிய திறமையும் உழைக்கணுங்கிற எண்ணமும் அதிகமா இருக்கு, அதனால நீ சந்தோஷமா ஏதாவது ஒரு வேலையை தேடிப்போ அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அது ஒரு என்ன பண்ணுது, அந்த சிந்தனைகளோடவே அப்படியே கடந்து போயிட்டே இருக்கு நம்ம அந்த டிங்கு. போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு வாழைப்பழ தோல்ல வழுக்கி விட்டு கீழே விழுந்துருச்சு. விழுந்தவொடனே அதுக்கு ரொம்ப அடிபடலை. ஆனா புத்தியில திடீர்னு ஒரு ஸ்டார், ஒரு லைட் மாதிரி என்ன பண்ணிருக்கு, அது புத்தியில ஒரு புதிய யோசனை உதித்து விட்டது.
ஏன் நம்ம காட்டுல நிறைய மிருகங்கள் வந்து வாழைப்பழத்துக்காக ரொம்ப ஏக்கமா இருக்காங்களே, சரி கொஞ்சம் வாழைப்பழங்கள் நம்ம வாங்கி விற்கலாமே அப்படின்னு இது வரைக்கும் அது சேர்த்து வைத்திருந்தா காசை எடுத்துட்டு போய் நிறைய வாழைப்பழங்கள் வாங்குது. வாங்கிக்கிட்டு காட்டுக்குள்ள வருது. வாழைப்பழம் வேணுமா, வாங்குங்க, வாழைப்பழம் வாழைப்பழம்னு வாங்குற அது வந்து விற்று கொண்டு வருது. அதை பார்த்தோன்னே பொம்மி யானை பாக்குது. ஏன்னா பொம்மி யானைக்கு அதை பத்தி நல்லா தெரியும். இது வந்து நிறைய தடவை அந்த வண்ணான் கிட்ட அடி வாங்குறத பார்த்து அது ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கு. அப்ப அந்த பொம்மை யானை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அதை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, டிங்கு இங்க வா, எவ்வளவு வாழைப்பழம், இந்த கூடையில இருக்க எல்லா பழங்களையும் நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு காசை முழுவதும் கொடுத்துருச்சு. கொடுத்துட்டு அங்க பக்கத்துல இருக்க அந்த குரங்கு குட்டிகள், அங்க காட்டுல இருக்க குட்டி குட்டி விலங்குகள் எல்லாத்தையும் கூப்பிடுது. போய் கூட்டிட்டு வா அப்படின்னு டிங்குவை விட்டே கூப்பிட சொல்லுது. எல்லாரையும் கூட்டிட்டு வந்தா இவ்வளவு வாழைப்பழங்களையும் நான் ஒருத்தரா சாப்பிட முடியுமா அப்படின்னு எல்லாத்துக்கும் பகிர்ந்து அளிக்குது. பாருங்க, இன்னைக்கு நம்ம டிங்கு வந்து ஒரு புதிய வாழைப்பழ வாழைப்பழம் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்டா சுவையா இருக்கு, எல்லாரும் சாப்பிடுங்க, நான் எல்லா வாழைப்பழத்தையும் வாங்கிட்டு இன்னைக்கு இலவசமா நீங்களா சாப்பிடுங்க, பிடிச்சிருந்தா தினமும் அவர்கிட்ட வாழைப்பழம் வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. டிங்குக்கு ஒரே மகிழ்ச்சி. எல்லாரும் சாப்பிட்டுட்டு வாழைப்பழம் ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு டிங்குவை பாராட்டுறாங்க. டிங்குக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அந்த பொம்மி யானை, அப்புறம் நம்மளுடைய சிக்கோ எல்லாத்துட்டையும் மீக்கோ எல்லாத்துட்டையும் ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு பொம்மி யானையும் சொல்றாங்க. இதுல என்னப்பா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அதற்கு அந்த டிங்கு என்ன தெரியுமா சொல்லுது, உண்மையிலேயே நீங்க மற்றவர்களினுடைய மகிழ்ச்சியில் மகிழ்ச்சியை காண்கின்றவர்களா இருக்கிறீங்க. உங்களை போன்ற பல நல்ல உள்ளங்களோடு இணைந்து வாழ்வது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இந்த டிங்கு சொன்னிச்சான். அப்புறம் என்ன, டிங்கு மகிழ்ச்சி, எல்லாரும் மகிழ்ச்சி தான். இதே போல நம்ம குடும்பத்துல நம்மளுடைய குழந்தைகள், நம்ம குடும்ப உறுப்பினர்கள்ட்ட உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விதைக்க வேண்டும் மனதில். இந்த உழைக்கணுங்கிற எண்ணம் நம்மளுடைய மனதில் இருக்கும்போது எத்தனை விதமான தோல்விகள், அவமானங்கள், கஷ்டங்கள் நேரிட்டாலும் வாழ்க்கைங்கிற இந்த போராட்டத்துல நாம வெற்றி பெறுவோம். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான உறுப்பினராக மிளிர்வோம். மற்றவர்களையும் மகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களாக நாம் இந்த உலகத்தில் வலம் வருவோம். என்ன இனியவர்களே, இந்த நல்ல சிந்தனையோடு அழகான பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் இணைத்துக் கொள்ளலாமா? வாருங்கள், பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடைவோம்.
சக்தியானவா,
சக்தியானவா,
ஜீவநாயகா,
ஜீவநாயகா,
இயேசுநாதா,
இயேசுநாதா,
சக்தியானவா ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா. சக்தியானவா ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா. ஆதி அந்தமாய் அருள் நீதி உண்மையாய் என்றென்றும் வாழும் தேவா. சக்தியானவா ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா. மக்கள் யாவரும் அன்பில் அக்களிக்கவா, அக்களிக்கவா, அன்பில் அக்களிக்கவா. அச்சமின்றியே வாழ்வில் ஒத்துழைக்கவா, ஒத்துழைக்கவா, வாழ்வில் ஒத்துழைக்கவா. திக்கனைத்துமே உண்மை எதிரொலிக்கவா, எதிரொலிக்கவா, உண்மை எதிரொலிக்கவா. யுத்தம் நீங்கியே அமைதி உதிக்கச் செய்யவா, உதிக்கச் செய்யவா, அமைதி உதிக்கச் செய்யவா. பூமி எங்குமே நெஞ்சம் யாவும் தங்கியே அன்பாலே வாழும் தேவா. சக்தியானவா ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா.
வறுமை போக்கியே வளமை மகிழ்வளிக்கவா, மகிழ்வளிக்கவா, வளமை மகிழ்வளிக்கவா, சமத்துவத்திலே மனித மாண்புயர்த்தவா, மாண்புயர்த்தவா, மனித மாண்புயர்த்தவா, ஆணவத்தையே வென்று பணிவையாக்கவா, பணிவையாக்கவா, வென்று பணிவை ஆக்கவா, தாழ்ச்சி கொண்டவர் உள்ளம் ஊக்கமூட்டவா, ஊக்கமூட்டவா, உள்ளம் ஊக்கமூட்டவா, நீதி நேர்மையில் எம்மை நாளும் ஆளவே அன்பாலே வாழும் தேவா. சக்தியானவா ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா. ஆதி அந்தமாய் அருள் நீதி உண்மையாய் என்றென்றும் வாழும் தேவா. சக்தியானவா ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா.
என்ன இனியவர்களே, பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தீங்களா? சரி, உழைப்பு, இந்த உழைப்புங்கிற எண்ணம் நம்ம குடும்பத்துல முக்கியமா நம்மளுடைய இளம் தலைமுறையினரிடம், குழந்தைகளிடம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. உடல் உழைப்புங்கிறது ரொம்பவே கம்மியா ஆயிட்டு இருக்கு. எந்த நேரமும் அவங்க ஏதாவது ஒரு அலைபேசி இது போன்ற உபகரணங்கள்ல தங்களை தாங்களே மூழ்கடித்து கொண்டு இருக்கின்றார்கள். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல தொழில்நுட்ப யுகம் அப்படின்னு சொல்றாங்க. மிகவும் ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குது இந்த தொழில்நுட்பம். இந்த காலகட்டங்கள்ல பெரும்பாலான இளம் தலைமுறையினர் வந்து படிக்கிறதுக்காக ஃபோன் வேணும், லேப்டாப் வேணும் அப்படின்னு வீட்டில் கேட்டு அடம் பிடிச்சு வாங்குறாங்க. அதுக்கு எல்லாமே ரீசார்ஜ் பண்றாங்க, இணையதளத்துல மூழ்கி இருக்காங்க. ஆனா அதை கொண்டு படிப்பது என்பது மிகவும் கம்மியா இருக்கு. என்ன தெரியுமா அதிகமா பார்த்துட்டு இருக்காங்களா? ஷார்ட்ஸ் அப்புறம் ரீல்ஸ் அப்படிங்கிற சின்ன சின்ன வீடியோக்கள் பார்ப்பது, இணைய விளையாட்டுகளுக்கு அடிமையாகுவது, இதெல்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு இருக்குதாமா இன்றைய இளம் தலைமுறையினரிடம். அதுவும் குறிப்பா அந்த ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் அந்த வீடியோக்கள் பார்ப்பது ரொம்பவே பிடிச்சு அதை பார்த்துட்டே இருக்காங்களாம். இதனால படிப்பை கெடுத்து, உடல் நலத்தை கெடுத்து, சில நேரங்கள்ல ஆபத்தான சில மனிதர்களிடம் சிக்கிக்கொண்டு சீரழிகின்றார்கள், தங்களுடைய வாழ்க்கையை இழக்கின்றார்கள். இதற்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்துல நாம இருந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படிதானே?
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தருடைய மிகப்பெரிய பிரபலங்கள், நடிகர் நடிகைகள், விளையாட்டு பிரபலங்கள் இவங்கள மாதிரி இவங்களெல்லாம் வச்சு அந்த மார்பிங் செய்வாங்க, செஞ்சு அந்த ஃபோட்டோஸ்லாம் வெளியிடுவாங்க. ஆனா இப்ப நாளுக்கு நாள் இது போன்ற வீடியோக்களும் அதிகரித்து கொண்டு வருகின்றது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பேரு டீப் ஃபேக் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டீப் ஃபேக் வீடியோங்கிறது தொழில்நுட்ப யுகம் வந்து இன்னைக்கு ஒரு அதிகரித்து கொண்டிருக்கிறது. இது ஒரு அபாயகரமான சூழ்நிலையில சந்தித்து கொண்டு இருக்கின்றது. உதாரணத்துக்கு இப்ப என்னுடைய முகச்சாயல் கொண்ட ஒருத்தர் வந்து ஒரு ஆபாச வீடியோல இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய நிறமும் உடல் அமைப்பும் என்னுடைய உடல்நிலைக்கு ஓரளவு ஒத்து போச்சு அப்படின்னா இப்போது இருக்கின்ற அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற சாஃப்ட்வேர்ஸ் இருக்குல்ல, செயற்கை நுண்ணறிவு, இந்த செயற்கை நுண்ணறிவு மென்பொருளை கொண்டு அந்த ஆபாச நபருக்கு பதிலாக நம்மளுடைய படங்களை இணைத்து அதை ஒரு அச்சு அசலா அது வந்து மாற்றி கொடுத்து விடுதாமா. இதனால மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு உள்ளாகின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா முதற்கொண்டு அமிதாப் பச்சன் போன்ற பல நடிகர்கள் நடிகைகள்னு இது போன்ற இந்த வீடியோக்கள்ல அவங்களுடைய முகத்தை வைத்து தேவையற்ற படங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவங்க எல்லாருமே இதற்கு வந்து கடுமையான தண்டனை அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கடுமையான சட்ட திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே கோரிக்கை விட்டு கொண்டிருக்கிறாங்க. அது போன்ற ஒரு சூழ்நிலைகள்ல நாம இருந்து கொண்டிருக்கின்றோம். பெரும்பாலும் நம்ம பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா Instagram reels, Facebook reels, YouTube shorts, share short, Snapchat அப்படின்னு இணையதளங்கள்ல சின்ன சின்ன வீடியோக்களுக்கு அதிக முக்கியத்துவம் தந்து கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமாக மாணவ மாணவிகள், இளம் பெண்கள் இவங்க எல்லாமே நிறைய லைக் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இந்த டீப் ஃபேக் வீடியோ அதுல சிக்கிக்கொண்டு பலவிதமான ஆபத்துகளை அவங்க சம்பாதித்து கொள்கின்றார்கள். அதனால இது போன்ற வீடியோ பதிவுகளை பதிவிடுவதில் நாம் ரொம்பவே எச்சரிக்கையா கவனமா இருக்கணும். இது ஆண் பெண் பேதம் இல்லாம எல்லாருக்குமே இது பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? உழைக்கின்ற மனம், ஓடி ஆடி விளையாடணும், நிறைய புத்தகங்கள் படிக்கணும், நம்மளுடைய உறவுகள் கிட்ட அன்றாடம் உறவாடணும், சின்ன சின்ன பிரச்சனைகளை கலந்து பேசணும். இது போன்ற நிகழ்வுகள் இல்லாததுனாலதான் இது போன்ற நிகழ்வுகள் அதிகரித்து கொண்டு இருக்கின்றன. அதனால பிள்ளைகள் ஆசைப்படுறாங்க, கேட்டுட்டாங்க, என்ன பண்றது அப்படின்னு விலை உயர்ந்த தொழில்நுட்ப சாதனங்களை வாங்கி கொடுத்து விட்டு நம்மளுடைய கடமையை நிறைவு செய்து விட்டோம் அப்படின்னு மன நிம்மதியோடு இருக்காமல் இந்த உபகரணங்களை காட்டிலும் உறவுகள் என்பவை மிக முக்கியமானவை அப்படிங்கிறத நம் பிள்ளைகளினுடைய மனதில விதைக்க வேண்டும்.
இந்த நவீன சாதனங்களால் ஏற்படக்கூடிய பலவிதமான இடர்களையும் கேடுகளையும் நம் பிள்ளைகளுக்கு எடுத்துரைத்து அவ்வப்போது எச்சரிக்கை கொடுத்து கண்காணிக்க வேண்டும். அப்பொழுது நம்ம பிள்ளைங்க உழைக்கக்கூடியவங்களா, உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய குழந்தைகளாக இந்த உலகத்தில் மிளிர்வார்கள். அப்ப நம்ம குடும்பத்துல எப்பொழுதுமே சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கும் அல்லவா? இந்த அழகான சிந்தனையோடு பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் இணைத்துக் கொள்ளலாம்.
கருணை தெய்வமே கண் பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். கருணை தெய்வமே கண் பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். உடலும் அறிவும் மனமும் ஒன்று சேர்ந்து உம்மை எதிர்த்ததையா? உடலும் அறிவும் மனமும் ஒன்று சேர்ந்து உம்மை எதிர்த்ததையா? தேவ வாக்கின் வழியை மனம் பன்முறை அறிந்தும் வெறுத்ததையா? பாவச்சேற்றை மனதில் எம் வாழ்வே கொண்டு நிறைந்ததையா. கருணை தெய்வமே கண் பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். பாதை தெளிவுற தெரிந்தும் அதை பார்த்து நாங்கள் நடக்கவில்லை. பாதை தெளிவுற தெரிந்தும் அதை பார்த்து நாங்கள் நடக்க.
என்ன இனியவர்களே, பாடலை கேட்டு ரசித்தீர்களா? சரி, ஆக்ரா நகர்ல யமுனை நதிக்கரையோரம் தாஜ்மஹால், அது பார்க்கும்போது எவ்வளோ ஒரு ரம்யமா அழகா இருக்குமா, ஒரு காதல் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாஜ்மஹாலை விரும்பாதவர்கள் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, அப்படிதானே? ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுதான் தாஜ்மஹாலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டதாம். நமக்கு இப்ப பார்க்கும்போது ஒரு வெள்ளை மாளிகையா அழகான தாஜ்மஹால் தோன்றிருக்கு. ஆனா இதற்கு பின்னாடி உள்ள கஷ்டங்கள் தெரியுமா? இந்த தாஜ்மஹால் கட்டுவதற்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள், இருபத்தி ரெண்டாயிரம் கலைஞர்களினுடைய கடுமையான உழைப்பு, அதன் மூலியமாக எழுந்ததுதான் இந்த தாஜ்மஹால். ஒவ்வொரு சாதனைக்கு பின்னாடியும் கடுமையான உழைப்பு மறைஞ்சிருக்கு. அப்ப எல்லாருமே அந்த தாஜ்மஹாலை போல வண்ணமயமா அழகா ஜொலிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அதற்கு பின்னாடி இத்தனை வருடங்கள் அதனுடைய உழைப்பு இருக்குங்கிறத, அந்த உழைப்பதற்கு நம்மளுடைய மனமும் உடலும் தயாராக இல்லை. அதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். அதுதானே மிக முக்கியம். ஒரு சிலட்டு போய் கொஞ்சம் வேலை செய்யுப்பா, கொஞ்சம் படிங்க, கொஞ்சம் உழைங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்துடும். இந்த கோபம் வரப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்ப அமைதியான நீர்நிலைகள்ல போய் அதுக்கு பக்கத்துல நின்னீங்கன்னா நம்மளுடைய பிம்பம் அப்படியே என்ன ஆகும், முகம் எல்லாமே பிரதிபலிக்கும். அந்த தண்ணீர் வந்து அழகா பிரதிபலிக்கும். அப்ப அங்க ஒரு அழகான ஒரு இயற்கை சூழல் தெரியும். அதே சமயத்துல நல்லா கொதிக்கிற நீருக்கு முன்னாடி போய் நின்னுங்க, அங்க என்ன ஆகும்? அந்த தண்ணி தெரிச்சு நமக்கு மேல புண்ணுதான் ஆகும். உம் முகத்துல நம்மளுடைய பிம்பம் தெரியாது. அது போல அளவுக்கு அதிகமாக கோபங்கள் இருக்கும் போது நம்மளுடைய பிம்பம் நமக்கு தெரியாது, உண்மை நமக்கு தெரியாது. உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாதுன்னு சொல்றாங்க. அதனால உழைக்கக்கூடிய பிள்ளைகளாக, நபர்களாக இந்த உலகத்தில் நாம மிளிர வேண்டும். அதற்கு நம்மளுடைய மனம் முதல்ல அமைதியா இருக்கணும். அளவுக்கு அதிகமான கோபத்தை வச்சுட்டு நம்மளால உழைக்கவே முடியாது. என்னங்க இப்படி சொல்றீங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. ஒவ்வொருத்தட்டையும் கடவுள் ஒவ்வொரு விதமான திறமைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்காரு. எல்லாத்துக்கிட்டையும் எல்லாமே இருக்காது அல்லவா? நமக்கு என்ன இருக்கோ அதுக்கு நன்றி சொல்லிட்டு உழைக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். இந்த உலகத்துல நாம தான் வெற்றியாளர்களாக திகழ்வோம். இப்ப அண்டார்டிகால பாத்தீங்கன்னா அங்க மரமே இல்லையா? எவ்வளவு ஒரு ஆச்சரியமா இருக்கு. கிவி பறவைகளுக்கு, பறவைனாவே என்ன, இறக்கை தானே முக்கியம். ஆனா கிவி பறவைகளுக்கு இறக்கையே இல்லையா? நம்ம பொதுவா கதைகள்ல கேட்டிருக்கோம், ஒரு காட்டுல சிங்கம் இருக்குது, புலி இருக்குன்னு. ஆனா உண்மை நிலவரம் என்ன தெரியுமா? ஒரே காட்டுல சிங்கமும் புலியும் ஒன்னா வாழவே வாழாதாம்மா. மிகப்பெரிய கடலா இருக்கு. அந்த கடல்ல முதலைகள் என்ன பண்றதா, அந்த கடல்ல முதலைகள் இருப்பதே இல்லையா. யானையினுடைய தும்பிக்கை இருக்குல்ல, யானையினுடைய தும்பிக்கைக்கு எலும்பே கிடையாதாம். மலைப்பாம்பு எவ்வளவு பெருசா இருக்கும், மலைப்பாம்புக்கு விஷமே இல்லையா. உத்தரப்பிரதேச மாநிலம் அங்க பாத்தீங்கன்னா தென்னை மரமே இல்லையா. நம்ம வீட்டுல எல்லாம் பாருங்க, வீட்டுக்கு பின்னாடி ஒவ்வொரு தென்னை மரமா இருக்கும். சிங்கப்பூர்ல காக்காவே இல்லை. உம் அங்க காகங்களே கிடையாது. இங்க காக்கான்னு கத்தி நம்ம காகங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம், இரை கொடுப்போம். அது ஒரு நல்ல விஷயமா நம்ம நினைப்போம். ஹவாய் தீவுல பாம்பே இல்லையா. சரியா? காந்தியடிகள் விமானத்துல பயணம் செய்ததே இல்லையா. இது போன்ற நிறைய இல்லைகள் இல்லைகள்ங்கிறது எல்லாருடைய வாழ்விலும் இருக்கின்றன. அதனால நம்ம கிட்ட இல்லாத அந்த இல்லை என்ற ஒன்றை மட்டும் உயர்வாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை பின்னோக்கி போக விடாமல், நம்மையே நாம் முடக்கி கொண்டு ஒரு கூட்டில் சிக்க விடாமல், சிலந்தி வலை போல ஒரு கூட்டுல சிக்கி விடாம முயற்சி செய்து முன்னேற வேண்டும், உழைக்க வேண்டும். அப்பா வேகமா உழைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, காலையில சீக்கிரம் எழுக ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அங்க எல்லாமே சுறுசுறுப்பா இருக்கும். அப்பாவை பார்த்து அம்மா செய்வாங்க, அம்மாவை பார்த்து அப்பா செய்வாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து குழந்தைகள் செய்வாங்க. இன்னும் தாத்தா பாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆர்வத்தோடு புதிய புதிய முயற்சிகள்ல இறங்கும் போது பேரன் பேத்திகள் இன்னும் அதிகமா உற்சாகம் அடைவாங்க. அதனால ஒருவர் மற்றவருக்கு வார்த்தைகளால சொல்லாம நம்மளுடைய வாழ்க்கை முறைகளால நாம உழைத்து நம்ம செயல் வடிவத்தின் மூலியமா நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு உதாரணத்தோடு வாழ்ந்து காமிச்சோம்னா பிள்ளைகளும் உழைக்கக்கூடியவர்களா ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அம்மா உழைக்கிறாங்க, நானும் வேகமா உழைக்கணும், உதவி செய்யணும், உழைக்கணும் என்ற மனநிலை நம்மளுடைய குல் நம்மளுடைய குடும்பத்துல குழந்தைகள்கிட்ட, நம்ம குடும்ப உறுப்பினர்கள் மத் மத்தியில விதைத்துட்டோம்னா அது ஒரு பெரிய விருட்சகமா இந்த உலகத்துல மிளிரும். அப்ப நம்ம குடும்பத்துல சண்டை என்ற பேச்சுக்கு இடமே இருக்காது. ஏன்னா எல்லாருமே பிஸி ஆயிடுவாங்க, உழைப்பாங்க. ஏன்னா வெறுமையான பாத்திரத்துல எந்த பயனுமே இல்லை. அதே போல அமைதியான சோம்பேறித்தனமான வேலை செய்யாத மனமானது கண்டதை என்ன பண்ணும், சிந்தனை செய்து கொண்டே இருக்கும். நம்ம தீய வழிகள்ல நம்ம விழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். சுறுசுறுப்பானவர்கள், உழைக்கக்கூடியவர்கள் அடுத்தடுத்த காரியங்கள்ல நன்மையான செயல்களை முன்னோக்கி ஓட ஆரம்பிப்பாங்க. அங்க உழைப்பு, உற்சாகம், முன்னேற்றம் இதான் அதிகமா இருக்கும். என்ன இனியவர்களே, இந்த பகுதி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே உழைக்கக்கூடியவர்களாக, உழைப்பதற்கு மற்றவர்களை ஊக்கப்படுத்தக்கூடியவர்களாக வாழ வளர உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மனதார வாழ்த்துகின்றேன். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இளா ஜெய தங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.